வாங்க kovakkai poriyal எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். 1/4 கிலோ அளவுக்கு kovakkai எடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் வேஸ்ட்டானது கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடை எடுத்துருக்கேன். கடை நல்லா சூடானது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு உடச்சி உளுத்தம் பருப்பு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 அது இதோடையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க kovakkai எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ kovakkai ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ kovakkai நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலை இதுலேயே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சூப்பராக kovakkai poriyal ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.